பிரித்தானிய வாழ் தமிழர்களுக்கு அரசாங்கம் வெளியிட்ட தகவல். பிரித்தானிய தமிழர்களுக்கான கன்சர்வேட்டிவ் கட்சியின் அர்ப்பணிப்பு மிகவும் உறுதியானது, தளர்ச்சியற்றது என பிரிட்டனின் வெளிவிவகார அமைச்சர் டேவிட் கேமரூன் தெரிவித்தார். பிரித்தானியாவிற்கு தமிழ் சமூகத்தின் விலை மதிப்பற்ற பங்களிப்பை பாராட்டியுள்ள அவர் அனைவருக்கும் உண்மை, நீதி மற்றும் பொறுப்புக்கூறலை ஆதரிப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய ராஜ்யத்தின் பொது தேர்தலுக்கு முன்னதாக வெளியிட்டுள்ள வீடியோவில் இதனை தெரிவித்துள்ள டேவிட் கேமரூன் பிரிட்டனின் தமிழ் சமூகம் என்பது பெரும் வெற்றி கதை என குறிப்பிட்டார். எங்கள் நாட்டின் வாழ்க்கைக்கு நீங்கள் விலைமதிப்பற்ற பங்களிப்பை வழங்குகிறீர்கள் என தெரிவித்துள்ள டேவிட் கேமரூன் வர்த்தகம் முதல் கற்பித்த மருத்துவம், உங்கள் உயர் துடிப்புள்ள கலாசாரம் போன்றவற்றின் மூலம் நீங்கள் விலைமதிப்பற்ற பங்களிப்பை வழங்குகிறீர்கள் எனவும் தெரிவித்தார். எங்கள் தேசிய வாழ்வின் பல பகுதிகளிலும் தமிழர்கள் முக்கிய பங்கினை வகிக்கின்றீர்கள் எனவும் டேவிட் கேமரூன் தனது வீடியோவில் தெரிவித்தார். எமது தமிழ் சமூகத்தின் வெற்றிகள் பிரிட்டனின் எதனை சாதிக்க முடியும் என்பதற்கான ஒரு முன்மாதிரி என குறிப்பிட்டுள்ள டேவிட் கேமரூன் நாங்கள் உங்கள் அபிலாஷைகளுக்கும் எதிர்காலத்திற்கான நம்பிக்கைகளுக்கும் எப்போதும் ஆதரவளிப்போம் எனவும் தெரிவித்தார். 15 வருடங்களுக்கு முன்னர் முள்ளிவாய்க்காலில் இழைக்கப்பட்ட குற்றங்கள் குறித்தும் டேவிட் கேமரூன் தனது வீடியோவில் குறிப்பிட்டார். பல பிரித்தானிய தமிழர்கள் இலங்கையின் அண்மைக்கால வலிகளால் தொடர்ந்தும் பாதிக்கப்படுகின்றனர் என்பது எனக்கு தெரியும் என குறிப்பிட்டுள்ள டேவிட் கேமரூன் இந்த வருடம் இலங்கையில் மோதல்கள் முடிவடைந்து 15 ஆண்டுகள் பூர்த்தியாகியுள்ளன. எனது நினைவுகள் கொல்லப்பட்டவர்கள் மற்றும் காணாமலாக்கப்பட்டவர்களை தேடுபவர்கள் குறித்ததாக உள்ளன என தெரிவித்துள்ளார். 1948ஆம் ஆண்டின் பின்னர் இலங்கையின் வடபகுதிக்கு விஜயம் மேற்கொண்ட முதல் பிரதமர் அல்லது ஜனாதிபதி நான் என தெரிவித்துள்ள டேவிட் கேமரூன் யுத்தத்தின் மோசமான விளைவுகள் குறித்து நான் நேரடியாக கேட்டறிந்து கொண்டேன் என சுட்டிக்காட்டினார். அன்று நான் வழங்கிய அர்ப்பணிப்பு இன்றும் உள்ளது, நீடிக்கின்றது என வீடியோவில் தெரிவித்துள்ள டேவிட் கேமரூன் அனைவருக்கும் நீதி, உண்மை, பொறுப்புக்கூறலை பிரிட்டன் ஆதரிக்கிறது எனவும் தெரிவித்துள்ளார். இலங்கையில் மனித உரிமைகள், நிலைமாறுகால நீதி ஆகியவற்றுக்கான சர்வதேச முயற்சிகளுக்கு நாங்கள் தலைமை தாங்குகிறோம் எனவும் குறிப்பிட்டார்.